ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Francoவின் அன்பான எதிரியே நாவல் பகுதி 2. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். கல்லூரிகள் கல்லூரியின் பெயர் மற்றும் தங்கள் பெயர்களை பதிவு செய்து போட்டிக்கு தங்களை தயார்படுத்திக் கொண்டிருக்க இரவு 8 மணி ஆன போது அனைத்தையும் மேற்பார்வையிட கல்லூரியின் உரிமையாளரான பிரகாஷ் அங்கிள் மாணவர்களை ஒன்றாக கூட்டி அமர்த்தி இருக்கும் அந்த பெரிய ஹாலுக்குள் நுழைந்தார். அவரை கண்டதும் இவர்தான் இந்த காலேஜுடைய ஓனர் மாணவர்கள் தங்களுக்குள் பேசிக் கொண்டனர். மேடையில் ஏறி நின்ற பிரகாஷ் அங்கிள் ஒரு 15 நிமிட உரையை ஆற்றிவிட்டு இறுதியாக, என்னுடைய அம்மா நல்ல டான்சர், அப்பா நல்லா ஓவியம் வரைவாரு, ரெண்டு பேருக்கும் கலைனா உயிர், அது என்னுடைய ரத்தத்திலையும் ஊறி போச்சு. இந்த காலேஜ் ஓபன் ஆகி 25 வருஷம் ஆகுது. ஆனா 10 வருஷம் முன்னாடியில இருந்துதான் இப்படி ஒரு கலை திருவிழாவை இந்த காலேஜ் நடத்துது. அதுக்கு காரணம் இருக்கு. 10 வருஷம் முன்னாடியே அம்மா இறந்துட்டாங்க. அம்மாவுடைய நினைவுல வாடிட்டு இருந்த அப்பா தான் அம்மாவோட நினைவா இப்படி ஒரு கலை திருவிழா நடத்தலாம்னு சொன்னாரு. கலை மேல எனக்கும் ஒரு ஈர்ப்பு பாசம் இருந்ததாலேயே ஓகே சொன்னேன். 10 வருஷமா இந்த கல்லூரி கலை திருவிழாவை ரொம்ப சூப்பரா நடத்திட்டு வருது. கடந்த 3 வருஷமா லைட் ஆஃப் நாலேஜ் தான் வெற்றி கோப்பையையும் கலைமாமணி விருதையும் வெல்லுது. இந்த முறையாவது ஒரு மாற்றம் வரணும்னு எல்லாரும் எதிர்பார்க்கறாங்க. பர்சனலா அதை நான் விரும்பலாட்டி கூட ஒரு மாற்றம் அது வேணும்னு எனக்கு தோணுது. அப்படி ஒரு மாற்றம் வந்தாதான் போட்டிக்கு ஒரு சூடு இருக்கும், பாக்குறவங்களுக்கும் போர் அடிக்காது. அதனாலேயே ஒரு மாற்றத்தை நானும் ஆவலா எதிர்பார்க்கிறேன். பேரை பதிவு பண்ணி இருக்கிற மாணவ மாணவிகளால மட்டும்தான் போட்டியில கலந்துக்க முடியும். இதுக்குள்ள ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் உங்க கைக்கு வந்திருக்கும்னு நம்புறேன். ஓகே, நைட்டு சாப்பாடை முடிச்சிட்டு நல்லா படுத்து தூங்கி ரெஸ்ட் எடுங்க. யாருக்கும் எந்த டென்ஷனும் தேவையில்லை. நாளைக்கு காலையில ஃப்ரெஷ்ஷா எந்திரிச்சு உங்களுடைய பயிற்சிகளை நீங்க பண்ணிட்டு இருங்க. கரெக்டா 9 மணிக்கு நிகழ்ச்சிகள் ஆரம்பமாயிடும் என்று கூறி தன் உரையை முடித்து கொண்ட பின் மேடை இறங்கி வந்தவர் அனல்வேந்தனை அழைத்து தங்கள் கல்லூரியின் நிலவாரத்தை பற்றி கேட்டறிந்தார். சார், எந்த சந்தேகமும் வேண்டாம். இந்த முறையும் முதலிடம் நமக்கு தான். தனிப்பட்ட முறையில இதை தான் நான் விரும்புறேன், எதிர்பார்க்கிறேன். ஆனாலும் பொதுவா பார்க்கும்போது ஒரு போட்டி ரொம்ப அவசியம்னு எனக்கும் தோணுது. நமக்கு சரிசமமா போட்டி போட இந்த தடவையாவது ஒரு காலேஜ் வராதான்னு என் மனசுக்குள்ள ஒரு சின்ன ஆசை. ஆனா நமக்கு எதிரா எந்த காலேஜ் வந்தாலும் அவங்கள எதிர்த்து நம்ம காலேஜ் தான் ஜெயிக்கணும். அப்படி ஜெயிக்க வைக்க வேண்டியது உன்னுடைய பொறுப்பு என்றுதான் கூறி சென்றார்.
இரவு முடிந்து மறுநாளும் வந்துவிட்டது. போட்டியில் பங்கு பெறும் உள்ளூர் மாணவர்கள் கூட கல்லூரியிலேயே அவர்களுக்காக ஒதுக்கப்பட்ட அறையிலேயே தங்கிக் கொண்டனர். வீட்டிற்கு சென்று வர அவர்களுக்கு அனுமதி இருந்தும் பயிற்சிக்கு சிறந்த இடம் கல்லூரிதான் என்று இங்கேயே தங்கிவிட்டனர். காலை 5 மணிக்கே கல்லூரி வந்துவிட்ட அனல்வேந்தன் தன் மாணவர்களை எழுப்பி பயிற்சி எடுத்துக் கொள்ளுமாறு கூறிவிட்டு மற்ற மாணவர்களின் நிலையை அறிய கல்லூரியை ஒரு சுற்று சுற்றி வந்தான். அனல்வேந்தன் மற்றும் இரு பேராசிரியர்களிடம்தான் இந்த கலை நிகழ்ச்சியின் முழு பொறுப்பையும் ஒப்படைத்திருந்தார் பிரகாஷ் அங்கிள். கல்லூரியின் முன்வாசலை அடைந்த அனல் கேட்டில் செக்யூரிட்டி இல்லை என்பதை கண்டான். கேட்டின் வெளியே 2 பெண்கள் தோளில் மாட்டிய பேக்கோடு நிற்பதை கண்டவன் விரைந்து கேட்டின் அருகில் வந்தான். கேட்டை திறந்து, யார் நீங்க, என்ன வேணும் என்று விசாரிக்க, என்னங்க இது, கேட்டு முன்னாடி சரியா 15 நிமிஷத்துக்கு மேல கால் கடுக்க நாங்க நின்னு இருக்கோம். இப்படிதான் கேட்டை பூட்டிட்டு உங்க பாட்டுக்கு போவீங்களா? வர்றவங்களுக்கு ஒரு மரியாதை இல்லையா? வந்த இருவரில் ஒரு பெண் கோபமாக கேட்டாள். அனலை செக்யூரிட்டி என்று நினைத்துதான் அவள் அப்படி கோபமாக பேசுகிறாள் என்பது அனலுக்கு புரிந்தது. அவனுக்கு மட்டும் கோபத்துக்கு பஞ்சமா என்ன? பொசுக்கென்று அவனுக்கும் கோபம் வந்துவிட்டது. ஆனால் தவறு தங்கள் மீது அல்லவா இருக்கிறது என்று எண்ணி பொங்கி வந்த கோபத்தை சிரமப்பட்டு கட்டுப்படுத்தி கொண்டவன், நான் கேட்ட கேள்விக்கு நீங்க இன்னும் பதில் சொல்லல. யார் நீங்க, உங்களுக்கு என்ன வேணும்? இரு பெண்களும் சேலைதான் கட்டி இருக்கிறார்கள். ஆனால் பார்ப்பதற்கு மாணவிகள் போல்தான் இருக்கிறார்கள். போட்டியில் கலந்து கொள்ள வந்த மாணவிகள் என்று அவனுக்கு தோன்றியது. ஆனாலும் அதை உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும் அல்லவா, அதனால் தான் அப்படி கேட்டான். நாங்க பழனியிலிருந்து வரோம், கலை நிகழ்ச்சியில போட்டி போட வந்திருக்கோம். அந்த பெண் தான் பதில் அளித்தாள். முன்பதிவு செஞ்சவங்களுக்கு மட்டும்தான் இங்க அனுமதி உண்டு. நாங்க முன்பதிவு பண்ணிருக்கோம். சாரி, ஆன்லைன் மூலமா அப்ளிகேஷன் போட்டதால மட்டும் இங்க சேர்த்துக்க முடியாது. அது எங்களுக்கும் தெரியும். அப்ளிகேஷன் போடும் போதே அதுல ரொம்ப தெளிவா எழுதியிருந்தாங்க, கலை நிகழ்ச்சி நடக்கிறதுக்கு ஒரு நாள் முன்னாடி நேர்ல வந்து பதிவு பண்ணணும்னு. எங்க காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் நேத்தே வந்து முன்பதிவு பண்ணிட்டாங்க. எங்களால நேத்து வர முடியல, எங்க பாட்டி தவறிட்டாங்க, அதனாலதான் நாங்க இன்னைக்கு வந்தோம். ஓ, பழனி பூவனம் காலேஜ். பூவனம் எங்க கிராமத்தோட பேரு, எங்க காலேஜ் பேரு அறிவாலயம். ஓகே, இதுல ப்ரொஃபசர் யாரு, ஸ்டூடெண்ட் யாரு? செக்யூரிட்டி உங்களுக்கு எதுக்கு சார் இதெல்லாம்? பார்க்க ப்ரொஃபசர் மாதிரி இருக்கீங்கன்னு எல்லாத்தையும் கேப்பீங்களா? நீங்க கேக்குறதுக்கெல்லாம் நாங்க பதிலும் சொல்லணுமா? அப்போதுதான் பதறி அடித்துக் கொண்டு முழு சீருடையில் ஓடி வந்தார் செக்யூரிட்டி. அனல்வேந்தனை கண்டதும், சாரி சார், காலை கடன்களை முடிக்கிறதுக்காக போயிருந்தேன் தயங்கியபடி அவர் கூற, it's okay என்று கூறியவன் அந்த இருவரையும் பார்த்தான்.
நான் செக்யூரிட்டி இல்லைன்னு இப்ப புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கலை திருவிழாவோட பொறுப்பாளர்கள்ல நானும் ஒருத்தன். இனி என்னுடைய கேள்விக்கு நீங்க பதில் சொல்லலாமே. அவன் அப்படி கூறியும் கோபமாக பேசிய அந்த பெண்ணின் முகத்தில் எந்த பாவ மாற்றமும் இல்லை. அருகில் நின்று கொண்டிருந்த பெண்தான், சாரி சார், நான் தான் ப்ரொஃபசர். இதுல ப்ரொஃபசர் யாரு ஸ்டூடெண்ட் யாருன்னே தெரியல. ரெண்டு பேரும் பார்க்க ஸ்டூடெண்ட்ஸ் மாதிரி தான் இருக்கீங்க. சரி அதை விடுங்க. நீங்க என்ன உங்க ஸ்டூடெண்ட் பேச விட்டு வேடிக்கை பாக்குறீங்க? முறைப்படி பார்த்தா நீங்க தான் இந்த பிரச்சனையை கையாண்டு இருக்கணும். சாரி சார், இனி இந்த மாதிரி தப்பு நடக்காது. கோபமாக பேசிய பெண்ணை முறைத்தவன், என்னம்மா இப்படிதான் எல்லார்கிட்டயும் நடந்துப்பியா? தெரியாத ஒரு இடத்துக்கு வரும்போது அங்க இருக்கிற யாரையும் நமக்கு தெரியாது. அதுக்காகவே வாசல்ல நிக்கிறவங்க எல்லாம் செக்யூரிட்டின்னு நீங்களா மனசுல நினைச்சுக்க கூடாது. சில சமயங்கள்ல இந்த காலேஜ் ஓனர் மிஸ்டர் பிரகாஷ் கூட இந்த மாதிரி வாசல்ல வந்து நிப்பாரு. அவரை பார்த்து கூட நீங்க செக்யூரிட்டின்னு தான் நினைப்பீங்களா? இப்படிதான் அநாகரிகமா பேசுவீங்களா? சார், நாங்க எங்க சார் அநாகரிகமா பேசணும்? எங்க ஆதங்கத்தை தான் உங்ககிட்ட சொன்னோம். இப்படி கால் கடுக்க 15 நிமிஷம் நாங்க வெளியில நின்னு இருக்கோம். அது எங்க ப்ரொஃபசருக்கு கால் முடியல. நீங்க சொன்ன மாதிரி இந்த காலேஜ் ஓனரே ஆனாலும் இப்படி எங்களை கால் கடுக்க காக்க வச்சுட்டு வாசல்ல வந்து நின்னா, வாசல்ல செக்யூரிட்டி இல்லைன்னா அவர் தான் செக்யூரிட்டின்னு நாங்க நினைக்கிறதுல எந்த தப்பு இல்ல சார். அவள் அலட்சியமாக பதில் கூற, ஓ அப்படியா? நீங்க வெளியில வந்து நிக்கிறீங்க, கழுத்துல ஒரு ஐடி கார்டு கூட இல்ல, உங்களை பிச்சைக்காரங்கன்னு நினைச்சு நாங்களும் விரட்டி விடலாம்ல. எங்களை பார்த்தா பிச்சைக்காரங்க மாதிரி தெரியுதா சார்? ஆமா, என்ன பார்த்து நீங்க செக்யூரிட்டின்னு நினைக்கும் போது உங்களை பார்த்து நான் ஏன் பிச்சைக்காரின்னு நினைக்க கூடாது? இப்பெல்லாம் பிச்சைக்காரங்க அழுக்கு துணி போட்டுட்டு எல்லாம் வர்றதில்ல. உங்களை மாதிரி டீசெண்டா ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு தோல்ல ஒரு பேகையும் மாட்டிக்கிட்டு பிச்சை எடுக்க வராங்க. அவங்களுக்கு இப்ப 1 ரூபாய் 2 ரூபாய் எல்லாம் பத்தாது, 5 ரூபாய் 10 ரூபாய் போட்டாதான் வாங்கிட்டு போறாங்க. 1 ரூபாய் 2 ரூபாய் கொடுத்து பாருங்க, அதை அப்படியே முகத்துல வீசிட்டு போயிடுவாங்க. போட்டியில கலந்துக்கிறவங்க அவங்க காலேஜ் ஐடியோட வரணும்னு சொல்லி இருந்தோம்ல, உங்க காலேஜ் ஐடியாவது நீங்க கழுத்துல போட்டிருந்திருக்கலாம். அத கூட நீங்க செய்யல. உங்களை நாங்க பிச்சைக்காரங்கன்னு நினைச்சா என்ன தப்பு? அந்த பெண்ணின் முகம் கோபத்தில் சிவப்பதை கண்டவனின் மனம் குளிர்ந்தது. அப்பாடா, இப்பதான் நிம்மதியா இருக்கு மனதில் கூறிக்கொண்டவன், சரி உள்ள போங்க. அவன் அப்படி கூறியதும் இருவரும் கேட்டை தாண்டி உள்ளே வந்தனர். ப்ரொஃபசர் லேசாக நொண்டி நொண்டிதான் நடக்கிறார். அந்த பெண் கூறியது சரிதான். ப்ரொஃபசருக்கு கால் முடியவில்லைதான். ஆனாலும் அவர்கள் தன்னிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று அவன் மனம் எதிர்பார்த்தது. இருவரும் அனலை தாண்டி செல்ல, ஒரு சாரி சொல்லணும்னு கூட தெரியல. இதெல்லாம் போட்டி போட்டு என்னத்தை சாதிக்க போதோ? கோபமாக அனல்வேந்தன் சத்தமாகவே கூற, திரும்பி வந்து அவன் முன்னால் நின்ற அந்த பெண், எதுக்கு சார் சாரி கேட்கணும்? பண்ண தப்புக்கு தான். நான் என்ன தப்பு சார் செஞ்சேன்? என்ன தப்பு செஞ்சேன்னு உனக்கு தெரியலையா? இவர் ஒன்னும் போய் தூங்கி ரெஸ்ட் எடுத்துட்டு வரல, தன்னுடைய அவசர தேவைகளை முடிச்சுக்கிறதுக்காக தான் போனாரு. அது தப்புன்னு நானும் சொல்லலையே சார்.
போனவரு பதிலுக்கு யாரையாவது வாசல்ல நிக்க வச்சுட்டு போயிருக்கணும். சாரிம்மா, நான் மட்டும்தான் நைட்டு டியூட்டி பார்த்தேன். அடுத்த செக்யூரிட்டி 9 மணிக்கு தான் வருவாரு. அப்படின்னா இது மேனேஜ்மெண்டோட தப்பு. நைட்டு டியூட்டிக்கு 2 செக்யூரிட்டியை நீங்க போட்டிருக்கணும். முடியலன்னா இப்படி ஒரு நிகழ்ச்சி நடக்கிற நேரத்திலேயாவது நைட்டு 2 செக்யூரிட்டியை நீங்க போட்டிருக்கணும். அது பண்ணாதது உங்க தப்பு சார். அனல்வேந்தனை பார்த்து கூறினாள் அந்த பெண். இல்லம்மா, நைட் டியூட்டிக்கு 2 செக்யூரிட்டி இருக்காங்க. ஆனா திடீர்னு இன்னொரு செக்யூரிட்டியோடைய மனைவிக்கு உடம்பு முடியாம போச்சு. என்கிட்ட பொறுப்பை ஒப்படைச்சிட்டு அவர் நைட்டே போயிட்டாரு. அவள் கோபமாக செக்யூரிட்டியை பார்த்தாள். அப்படின்னா நீங்க என்ன பண்ணியிருக்கணும்? முதல் வேலையா இந்த விஷயத்த இதோ நிக்கிறாரே இவருக்கு இல்ல பொறுப்பாளர்கள்ல வேற யாராவது ஒருத்தருக்கு இன்ஃபார்ம் பண்ணியிருக்கணும். சரி, நீங்க அதை பண்ணல. இந்த கலை திருவிழாவை நல்லபடியா நடத்தி கொடுக்கறோம்னு சொல்லி பொறுப்பேத்துக்கிட்டவங்களாவது கவனிச்சிருக்கணும், தப்ப சரி பண்ணி இருக்கணும். எல்லா தப்பையும் நீங்க பண்ணிட்டு பழைய எங்க மேல போட்டுட்டு சாரி கேட்க சொன்னா எப்படி சார் சாரி கேட்பாங்க? போய் முதல்ல உங்க தப்புகளை சரி பண்ணுங்க சார், அப்புறமா சாரி எல்லாம் கேட்டு வாங்கிக்கலாம். இப்ப எல்லாம் எதை எதை கேட்டு வாங்குறதுன்னு ஒரு விவஸ்தையே இல்லாம போச்சு. முணுமுணுப்பது போல் சத்தமாகவே கூறிவிட்டு தலையை உயர்த்தி முன்னோக்கி நடந்தாள் அந்த பெண். அவளை கோபமாக செக்யூரிட்டியும் அனல்வேந்தனும் முறைத்தனர். சார், என்னுடைய லைஃப்ல நான் இப்படி ஒரு பொண்ணை பார்த்ததே இல்ல. அதுவும் ப்ரொஃபசர் முன்னாடியே ப்ரொஃபசருக்கு மேல திமிரா பேசுற ஒரு பொண்ண பார்த்ததே இல்ல. திமிருக்கு கை கால் முளைச்ச மாதிரி இருக்கு. என்ன சொன்னாலும் பழிய அப்படியே திருப்பி நம்ம தலையில போட்டுட்டு அவ எந்த தப்பும் பண்ணலன்ற மாதிரி போயிட்டே இருக்கா. சரி விடுங்கண்ணே, அணைய போற விளக்கு சுடர் விட்டு எரியதான் செய்யும், சட்டுன்னு அணைஞ்சு போயிடும். இவ போட்டியில என்னத்து கிழிக்க போறான்னு நாமளும் பார்க்க தானே போறோம். எனக்கு கூட அதை பார்க்க ஆசையா இருக்கு சார். நைட் டியூட்டி பார்த்ததால டியூட்டி முடிஞ்சதும் சட்டுன்னு வீட்டுக்கு போய் நல்லா படுத்து தூங்கி ரெஸ்ட் எடுக்கணும்னு நினைச்சேன். ஆனா இவ பேசிட்டு போற இந்த பேச்சுக்கு இவ என்ன பெர்ஃபார்மன்ஸ் பண்றான்னு பார்க்கணும்னு ஆசையா இருக்கு. முதல் ரவுண்ட்லயே இவளும் இவளுடைய காலேஜும் அவுட் ஆகி தலையை தொங்க போட்டுட்டு இந்த கேட் வழியா போறத நான் கண் குளிர பார்க்கணும் சார். டியூட்டி முடிஞ்சு நான் வீட்டுக்கு போக போறது இல்ல சார். எங்கேயே என் ரூம்ல படுத்து நல்லா தூங்கி ரெஸ்ட் எடுக்க போறேன். இவளுடைய ப்ரோக்ராம் வந்ததும் என்னை கூப்பிடுங்க சார், நானும் வந்து ப்ரோக்ராம பாக்குறேன். சரிண்ணா, கண்டிப்பா கூப்பிடுறேன். அப்புறம் அந்த பொண்ணு சொன்னது சரிதான். ஒரே ஒரு செக்யூரிட்டி இருக்கிறதால பிரச்சனை தான். நீங்க உங்க அவசர தேவைக்காக கேட்டை பூட்டிட்டு அங்க இங்க போயிட்டு வரும்போது வெளியில இருந்து வர்றவங்க ரொம்ப நேரம் வெளியவே நிக்க வேண்டியதா இருக்கும். அது அவங்களுக்கு கண்டிப்பா கஷ்டத்தை தான் கொடுக்கும். அதனால நீங்க எங்கேயாவது போறதா இருந்தா எனக்கு கால் பண்ணி சொல்லிட்டு போங்க, நான் பாத்துக்கிறேன். Okay sir. Analvendhan தன் மாணவர்கள் இருக்கும் அந்த அறையை நோக்கி நடந்தான். பகுதி 2 நிறைவடைந்தது. பகுதி 3 உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.